Director Hari Mahadevan இயக்கத்தில் poornima Ravi, Vaibhav Murugesan, Sai Prasanna மற்றும் delhiganesh நடிப்பில் வெளியாக இருக்க படம் தான் Yellow. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். malaimurasu Vibe presents. இது படம் எப்படி இருக்குது? நான் உங்கள் விஜய் டாமினிக்.
ஆடி பிடிச்சி கஷ்டப்படுறத விட நிம்மதியான விஷயம் எதுவும் கிடையாது. நீ ஹாஸ்டல்ல தங்கு, ஸ்பெண்ட் சம் டைம்.
Yellow இந்த படத்தோட ஒன்லைன் சொல்லணும் அப்படின்னா அந்த படத்தோட கதையை தான் சொல்லணும். அதனால் வந்து நம்ம ஓப்பன் ரிவ்யூவாகவே போயிடுவோம். முதல்ல இந்த Yellow அப்படிங்கிற டைட்டில் ஏன் வச்சாங்க அப்படிங்கிறது படம் ரிலீஸ் ஆகிற வரையுமே ஒரு சந்தேகமாக இருந்தது. ஆனால் படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா தான் ஓ Yellow அப்படிங்கிறது ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட்டுக்கான ஃபீல், அதுக்கான ஒரு விஷயம் தான் அந்த படத்துக்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்களும் இருக்குது. சரி, இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி மிடில் கிளாஸில் இருக்கக்கூடிய பல ஆண்களும் பல பெண்களும் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு அன்றாட பிரச்சனைகள் தான். தன்னோட குடும்ப கஷ்டத்துக்காக தனக்கு பிடிச்ச ஒரு கெரியரை, ஒரு பேஷனை நம்ம எல்லாம் விட்டுட்டு வேலை பார்க்குறோம் இல்லையா? அதாவது நம்ம குடும்ப சூழ்நிலைக்காக மாத சம்பளத்துக்காக ஏதோ ஒரு வேலை பார்க்குறோம்ல. ஸோ அப்படி தனக்கு பிடிக்காத ஒரு வேலையை பார்க்கக்கூடிய poornima ஒரு பக்கம், அவங்களுக்கு தொடர்ந்து வரக்கூடிய ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸில் வரக்கூடிய பிரச்சனை ஒரு பக்கம், அதே மாதிரி பர்சனல் லைஃப்பில் அவங்க பார்க்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு பக்கம், வேலை பார்க்குற இடத்துல வரக்கூடிய ஸ்ட்ரெஸ் ஒரு பக்கம் சொல்லி poornima ரொம்ப அழுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு இருக்கும்போது நம்ம இதுலேருந்தெல்லாம் ஒரு சின்ன பிரேக் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அப்பாவான delhiganeshட்ட ஒரு கான்வர்சேஷன் வச்சுட்டு அங்கே வீட்டிலேருந்து வெளில கிளம்புறாங்க. வெளில கிளம்பி எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சின்ன வயசில் யார் கூட இருக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்களோ, யாரை ப்ரெசென்ட்டில் அவங்க மிஸ் பண்ணுறாங்களோ அவங்க பார்க்குறதுக்காக அவங்க கேரளாவை நோக்கி ஒரு பயணம் போகிறாங்க. அந்த ஒரு பயணம் பூர்ணிமாவுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கற்றுக் கொடுக்குது அப்படிங்கிற கோணம் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் நம்ம vaibhav murugesan இந்த படத்தில் சாயா நடிச்சிருக்காரு. அவர் தன்னோட வாழ்க்கையோட கடைசி பயணம் அப்படிங்கிற பேரில் அவர் வந்து ஒரு ரோட் ட்ரிப் மேற்கொள்கிறாரு. ஸோ அந்த ஒரு ரோட் ட்ரிப் மூலமாக ஒரே இடத்துல சந்திச்சுக்கக்கூடிய பூர்ணிமாவும் வைபவும் இதுக்கப்புறமா இந்த படத்தில் ரெண்டு பேரும் எப்படி ட்ராவல் பண்ணுறாங்க, அவங்களோட ட்ராவல் ஒரு ஒரு இடத்துலையும் என்ன மாதிரியான லெசன்ஸை கொடுக்குது, இந்த படம் ஃபீல் குட்டாக வந்திருக்கா, இந்த படம் காதல் சார்ந்த படமா, காமம் சார்ந்த படமா, இல்லை ஆக்ஷன் ஃபிலிமா, இல்லை அட்வென்ச்சரான படம், ஏன்னா ட்ரிப்பெல்லாம் போகிறாங்க அட்வென்ச்சர் ஃபிலிமா, இந்த படம் என்ன மாதிரியான ஃபீலிங்கை நம்ம கொடுக்குது அப்படிங்கிறத அந்த படத்தோட ட்ராவல் அப்படின்னு சொல்லலாம். எண்ட் ஆஃப் the film இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா ஒரு க்ளோசிங் ஃப்ரேம் வருது. அந்த க்ளோசிங் ஃப்ரேமில் படம் கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம ரிஃப்ரெஷ் ஆன மாதிரி ஒரு ஃபீலும் இருக்குது. இந்த ஃபீலுக்கான காரணம் தான் Yellow டைட்டில் வச்சதுக்கான அர்த்தம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இந்த படம் ஆரம்பிக்கிற விதத்துலேருந்தே ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருமே சொல்லுவோம், ஒரு மிடில் கிளாஸ் அப்படின்னா ஜிவிஎம் படத்தோட மிடில் கிளாஸ் மாதிரி தான் ஓப்பன் ஆகுது. ஒரு மாடி வீடு, அதில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு கம்போஸ்டான திங்ஸு, அதுக்கப்புறம் poornima அவங்க தங்கச்சின்னு சொல்லி எல்லா விஷயங்களும் அப்படி ஆரம்பிச்சிட்டு இருக்கிறப்போ இதுதான் ஒரு மிடில் கிளாஸ் திங்ஸாடா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்பவே பார்த்தீங்கன்னா நம்ம டைரக்டர் ஹரி என்ன பண்ணுறாருன்னா, அடுத்த ஷாட்டில் இதாண்டா மிடில் கிளாஸ்னு சொல்லிட்டு டக்குன்னு அவங்க அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஒரு ஹார்ட் அட்டாக் வர வச்சு, அதுக்கப்புறமா poornima வந்து அவங்களோட கெரியர் ஃபாரினில் போய் படிக்கணுங்கிற கெரியரை வந்து பிரேக் பண்ணி, அந்த கெரியரை பிரேக் பண்ணதுனால அவங்க பிடிக்காத ஒரு வேலைக்கு போய் அங்கே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, poornima அக்கா வந்து நம்மளோட கேட்டகரி இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஒரு பேங்க் வேலைக்கு போகும். ஸோ அக்கா அங்கே போயிட்டு வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத காமிச்சதுக்கப்புறமா அந்த வீட்டில் poornima வேலைக்கு போகலைன்னா அங்கே என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை காட்டின விதம் வந்து ஹரி வந்து ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லணும். அதே நேரம் இன்னொரு பக்கம் சாய் பிரசன்னா அவர் ஃபஸ்ட் ஹாப்பில் வரக்கூடிய சீன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, அதுவும் poornima கூட வர சீன்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் ரியாலிட்டி அப்படின்னு இருக்கும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இடங்கள்ல not only women's, அதாவது பூர்ணிமாக்கு நடக்கிற மாதிரி எல்லா பெண்களுக்கும் நடக்கிறதில்ல, மோஸ்ட்டாக இது ஆண்களுக்கு நடக்கும். ஒரே நேரத்தில் ரெண்டு பேரும் கெரியரை இப்படி பில்ட் பண்ணி போவோம் நினச்சிட்டு இருக்கப்போ பசங்களுக்கு மோஸ்ட்டாக அந்த ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அது மட்டும் இல்லாமல் நீ இப்படி தான் இருந்தாகணுன்ற சுச்சுவேஷனால் அவங்க அந்த கெரியரை தொடர மாட்டாங்க. அது வந்து காலேஜுக்கு அப்புறமோ வேலைக்கு அப்புறமோ. ஆனால் பெண்கள் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே நான் போகிறேன், அது வந்து அவங்க வந்து ஏமாற்றிட்டு போகிறாங்கன்னு சொல்லலை, எது வந்தாலும் ஃபேஸ் பண்ணிட்டு போகிறேங்கிறதுனால அவங்க ஃபேஸ் பண்ணி போக ஆரம்பிப்பாங்க. அதனால இவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸ் வந்து பிரேக் கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்படியா ஒரு விஷயம் இங்கே வந்து சாய் பிரசன்னாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் ஏற்படுது. poornima அது வந்து ரொம்ப பிரேக் ஆகுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இதில் வந்து படத்தோட செகண்ட் ஹாஃபில் ஒரு சீன் ஒன்று இருக்கும். அந்த சீன் வரைக்குமே மிடில் கிளாஸ் ரைட்டிங்னா என்ன அப்படிங்கிறத ஹரி காமிச்சிருப்பார். எல்லாத்துக்கும் பயப்படுறது, ஒரு ஹையர் அஃபிஷியலை எதிர்த்து பேச பயப்படுறது, தமிழ தப்பு இல்லைனாலும் அவங்கக்கிட்ட ஆர்கியூ பண்ண பயப்படுறது, தனக்கு பிடிச்ச ஒரு பர்சன் நம்மளை விட்டு போனதுக்கப்புறம் திரும்ப அவங்க நமக்கு முன்னாடி வந்து அவங்கள ஃபேஸ் பண்ண பயப்படுறதுங்கிற மாதிரி ரைட்டிங்லாம் இருக்கும். அது செகண்ட் ஹாஃபில் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் சூப்பராக சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, பூர்ணிமாவுக்கு பின்னாடி ஒரு மைண்ட் வாய்ஸ் கேட்கும், எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணி பழகு, தைரியமாக போய் நின்று, முதல்ல ஒரு பிரச்சனையை பார்த்து ஓடாத, ஸ்கிப் பண்ணாத, நின்று ஃபேஸ் பண்ணு அப்படின்னு. ஸோ poornima அங்கே போய் நின்று ஃபேஸ் பண்ணுற ஒரு விதம், சாய் பிரசன்னா ஃபேஸ் பண்ணி அங்கே ஒரு டைலாக் ஒன்று போடுவாங்க, இதுதான்டா வந்து ஒரு ரெவல்யூஷன், இல்லைனா இதுதான் வந்து ஒரு சேஞ்ச் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த ஒரு சேஞ்சை அந்த இடத்துல harimahadevan காமிச்சிருப்பார்.
இப்போ நடக்கிற சுச்சுவேஷன் வச்சு உன் ஃபியூச்சரை டிசைட் பண்ணுவியா? Have you lost yourself? பைத்தியம் உனக்கு.
ஸோ இதெல்லாம் பூர்ணிமாவோட ஆக்டிங்காக இருக்கட்டும், டைலாக்ஸாக இருக்கட்டும், இந்த படத்தோட தீமாக இருக்கட்டும், இதெல்லாம் ரசிச்சுட்டே இருக்கப்ப இங்கே தான் vaibhav murugesan வராது. அவரை இன்டர்வியூவில் பார்க்குறப்ப சாய் அபியங்கர் மாதிரி இருக்கார் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் the film, படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செம ஹேண்ட்ஸமாக இருக்கார். ஆனால் படத்துக்குள்ளே அதுதான் வைபவா அப்படிங்கிறதே நமக்கு தெரியலை. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு கேரக்டர். அதே நேரம் இந்த ஃபீல் குட் படங்கள் எல்லாம் ஒன்று இருக்கும். என்ன அப்படின்னா, இதில் மேலோ ஆர் வந்து ஃபீமேலோ இந்த ரெண்டு கேரக்டரில் நம்மளோட லைஃப்பில் ட்ராவல் ஆகிற மாதிரியான ஒரு கேரக்டரை கொடுக்கணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போனாலும் கிரிஞ்சாக மாறிடும், ரொம்ப கீழே போனாலும் எனக்கு நடிக்க தெரில அப்படின்னு மாறிடும். இதுக்கு நல்லா நிறையா படங்கள் இருக்குது, பல நடிகர்கள் இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல vaibhav முருகேஷ் வந்து கரெக்டான பல்ஸ்லாம் நடிச்சிருக்காரு, கரெக்டான விஷயத்தில். ஏன்னா எங்கேயுமே நமக்கு கிரிஞ்சாகவும் மாறல, எந்த இடத்துலையும் ஒரு போர் ஆக்டிங்காகவும் தெரில, கரெக்டான எமோஷன்ஸ், அந்த வாய்ஸ். ஏன்னா அந்த வாய்ஸை கொஞ்சம் டோன் இறக்கி ஹஸ்கியாக கொடுத்தா இது ஒரு லஸ்ட்டு கலந்த ஒரு ஃப்ளர்ட்டிங் படமாயிடும். வாய்ஸை கொஞ்சம் ஏற்றி கொடுத்தா இது வந்து இப்படி ஃபீல் குட்டில் இப்படி ஹேண்டில் பண்ணுற ஒரு படம் இல்லைங்கிற மாதிரி ஆகிடும். இது ரெண்டையுமே ஈவன் டேக்கிள் பண்ணுறதுல. ஸோ அந்த ஒரு விதத்தில் இந்த இடத்துல vaibhav murugesan கரெக்டான மீட்டர். அதுக்கப்புறமா ஒன் லாஸ்ட் ரைட், என்னோட வாழ்க்கையிலே தான் கடைசி ரைடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் இறந்து போயிடுவார் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு ட்விஸ்ட் வச்சது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம ஹரிமகாதரோட ரைட்டிங்கில் நம்ம ரொம்ப பாராட்டணும். இது மட்டும் இல்லாமல் இங்கே பிரபஞ்சத்துக்கே ஒரு விதி ஒன்று சொல்லுவாங்க, everything happens for reason, எல்லாமே ஒரு காரணத்தோட தான் நடக்கும் அப்படின்னா. அதே மாதிரி கர்மா is boomerang அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒன்று பண்ணோம் அப்படின்னா அதுக்கான விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு. இந்த படத்தில் poornima ட்ரிப்பு வந்ததுக்கும் இங்கே சாய், அதாவது இந்த படத்தில் சாயா நடிச்சிருக்கக்கூடிய vaibhav ட்ரிப் வந்ததுக்கும் ஒரே இடம் தான் தொடக்க புள்ளியாக இருக்கும், ஒரே இடம் தான் முடிவு புள்ளியாக இருக்கும். இந்த பயணத்தோட முடிவு poornima குடும்பத்துக்கு மட்டும் இல்லாமல் சாய்க்கும் சரி, அவங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் சரி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாய் பிரசன்னா அந்த படத்தில் நடிச்சிருக்காருல்ல, ஸோ சாய் பிரசன்னாவாக இருக்கட்டும், இதை பார்க்குற ஆடியன்ஸ்க்கெல்லாம் என்ன மாதிரியான ஃபீல் கொடுக்குது அப்படிங்கிறதான் இந்த Yellow சொல்ல வர கதை. Yellow அப்படின்னாலே பொதுவாக நம்ம சிஎஸ்கே அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனால் இதுக்கு ரிஃப்ரெஷ்மெண்ட், அதாவது க்ரீன் அப்படின்னா செல் அப்படிங்கிற ஒரு விஷயம், ரெட்டுனா நில் அப்படின்னு இருக்கும். ஆனால் இது ரெண்டுக்கும் நடுவில் நில் கவனி செல் அப்படின்னு இருக்கும். ஸோ கவனி அப்படின்னா கவனிச்சுக்க, அட்டென்ஷன் ஆகிக்க அப்படின்னு சொல்லி. ஸோ Yellow அப்படிங்கிறது அட்டென்ஷன் ஆகிக்க, எந்த வித பிரேக் வந்தாலும் சரி, அது ஃபேமிலியாக இருக்கட்டும், உன்னோட கெரியராக இருக்கட்டும், பேஷனாக இருக்கட்டும், உன்னோட பர்சனல் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், எது வந்தாலுமே ஒரு நிமிஷம் அதை அப்பா தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நீ வந்து பொறுமையாக ரிஃப்ரெஷ் பண்ணு. அதுக்கப்புறம் நீ எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிடுவ. வாழ்க்கை அப்படிங்கிறது மனிதர்களோடைய பணத்தோடய முடிஞ்சிடறது கிடையாது. அதை தாண்டி தேடல்களும் உணர்வுகளும் இருக்குது அப்படிங்கிற பல விஷயங்கள் இந்த Yellow படத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ Yellow படம் பார்த்து உங்களுக்கும் இது மாதிரியான உணர்வுகள் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் ராணி இவ்வளோ கூவுரி, அந்தளவு படம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக படம் நல்லா இருக்குது. ஒரு ஃபீல் குட் film வேணும் அப்படின்னா எல்லாருமே தியேட்டரில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த படம் என்ன மாதிரியான ஃபீல் கொடுத்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். மறக்காம malaimurasu Vibe subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.